தூத்துக்குடி PNT colony பகுதியில் அமைந்துள்ள டாஸ்மாக் மதுபான கடையை அகற்ற வலியுறுத்தி 30வது வார்டு பாரதிய ஜனதா கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தூத்துக்குடி PNT colony பகுதியில் அரசு மதுபான கடை செயல்பட்டு வருகிறது. இந்த பகுதி பொதுமக்கள் அதிகம் கூடும் பகுதி என்பதால் இங்கு மது அருந்துபவர்கள் அந்த பகுதியில் பெண்கள், குழந்தைகள் ஆகியோர் நடமாட முடியாத வகையில் பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தி வருவதாக கூறப்படுகிறது. இதைத் தொடர்ந்து அந்த பகுதியில் உள்ள அரசு மதுபான கடையை அகற்ற வேண்டும் என கோரிக்கையை வலியுறுத்தி 30வது வார்டு பாரதிய ஜனதா கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட நிர்வாகம் இந்த விஷயத்தில் உடனடியாக தலையிட்டு டாஸ்மாக் கடையை அகற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கோரிக்கை விடுத்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பாரதிய ஜனதா கட்சி சார்பாக ஒரு போராட்டம் ஒன்று அறிவிச்சிருந்தோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, மாநகராட்சியில் இருக்கிற மைய பகுதியில் வந்து முக்கியமான பிரதான சாலையில் வந்து ஒரு டாஸ்மாக் கடை செயல்பட்டுருக்கு. இதை வந்து அகற்றணும்னு சொல்லி இன்றைக்கி வந்து போராட்டம் நடத்திட்டு இருக்கோம். பெரும் மதிப்புக்கு மரியாதைக்குரிய மாநகராட்சி மாவட்ட நிர்வாகம் உடனடியாக அது தலையிட்டு இதில் என்ன பிரச்சனைகள் இருக்குங்கிறதை எடுத்து இந்த டாஸ்மாக் கடையை இந்த இடத்துல இருந்து அகற்றப்பட வேண்டும் என்று மிக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். இதனால்
மாலை நேரத்தில் ஸ்கூல்
இந்த கடை இருக்கிறதுனால பெண்கள் வந்து தனியாக நட முடிய மாட்டேங்குது.
பள்ளி மாணவிகள்
இப்போ கல்லூரி மாணவிகள்லாம் ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க. ஐயா அவர்கள் இது என்ன ஏதுன்னு அதிகாரிகள் எவ்வளோ அதிகாரிகள் இந்த இடத்துல ட்ராவல் பண்ணுறீங்க, உங்களுக்கே தெரிய வேண்டாமா?
ஆடை
ஐயா மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்கள் உடனடியாக இதை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மிக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.
சில அந்த ஆபாசமாக பெண்கள் ஆடையின்றி அம்மனமாக அந்த மாதிரிலாம் அசிங்கமாலாம் நடந்துக்கிறாங்க சில நேரங்களில்.
கொஞ்சம் பேசுங்க.
அது மக்களுக்கு ரொம்ப தர்ம சங்கடமான சூழ்நிலையாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக அந்த கடையை எடுத்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சனிக்கிழமை டைம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிஸியாக இருக்குது. மக்களோட ரத்தத்தை உறிஞ்சி தொழிலாளர்கள்லாம் ரொம்ப அந்த கடையில் வந்து உழைக்கிற சம்பளத்தை அதில் அப்படியே கொடுத்து அப்படியே போகிறாங்க. அது ரொம்ப அந்த குடும்பம்லாம் ரொம்ப சீரழியுது. அதனால் எனவே இந்த டாஸ்மாக் கடையை உடனே எடுத்து வேறு இடத்துக்கு மாற்றணும், இல்லைன்னா கடையை எடுத்துருங்க அப்படின்னு மக்கள் நிர்வாகத்தை கேட்டுக்கிறோம்.